தமிழர்களை திருடர்கள் என்று, தமிழர்களை திருடர்கள் என்று மோடியை கண்டிக்கின்றோம். தமிழர்களை களவாணிகள் என்று இழிவுபடுத்திய மோடியே மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள், தமிழ் மக்களிடம் மன்னிப்பு கேள். வந்தார் ஐயா வந்தாரே, ஐம்பத்தாறு இன்ச்சு வந்தாரே, சங்கீதா மோடி வந்தாரே, விஸ்வகுரு மோடி வந்தாரே. அதிகார போதையிலே பரமாத்மா அவதாரம் எடுத்தாரே எடுத்தாரே. சங்கீதார் மோடியிலே பூரி ஜெகநாதர் ஆலயத்தின் சாமிகளை காணலையாம். எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு, எங்கே போச்சு? ஒரே நாடு ஒரே மொழி, ஒரே நாடு ஒரே மொழி என்ற முழக்கம் எங்கே போச்சு? திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ, திரும்பி போ. தமிழர்களை திருடர்கள் என்று, தமிழர்களை திருடர்கள் என்று இழிவுபடுத்திய மோடியே திரும்பி போ, திரும்பி போ. வெளியேறு, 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 வெளியேறு. அமித்ஷாவே தமிழ்நாட்டை விட்டு வெளியேறு, வெளியேறு. குஜராத்தில் பிறந்து யூபியில் போட்டியிடும், குஜராத்தில் பிறந்து யூபியில் போட்டியிடும் உனக்கு ஒரு நீதி, பாண்டியனுக்கு நீதியா?